ஆமாம், நான் ஒரு மீட்டிங்காக தான் வந்திருக்கேன். ஒரு டூ ஹவர்ஸ் ஆகும். முடிச்சுட்டு உங்களுக்கு கால் பண்ணட்டுமா? Okay, bye. Hello sister, hello. நான் பாட்டு அவ்வளோ தூரம் கூப்பிட்டுட்டே இருக்கேன், நீ கண்டுக்காம வண்டி ஸ்டாண்ட் போட்டுட்டு இருந்தேன்னு அர்த்தம்.
ஐயோ இல்ல இல்ல, சாரி சாரி.
இதுக்கெல்லாம் எதுக்கு சாரி? அப்புறம் என்ன இந்த பக்கம்?
நான் கும்பகோணம் போக போறேன், அதுக்காக டிக்கெட் புக் பண்ணலான்னு வந்தேன்.
Oh, very good very good, okay. அப்புறம் ஆண்டி எப்படி இருக்கா?
ஆ ஃபைன், வாங்களேன் உள்ள போய் பேசலாம்.
சரி வாங்க.
வெயிட் பண்ணணும் போல இருக்கு.
அப்புறம் எப்படி இருக்க?
ஃபைன்.
ஆண்டி, அமுதன், ஆத்துல எல்லாம் எப்படி இருக்கா?
ம் நன்னா இருக்கா?
ஏன் ஒரு மாதிரி டல்லா இருக்க?
இல்லையே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நன்னா தான் இருக்கேன்.
ஏய், இந்த ஆர்ஜே ராமன்கிட்டே பொய்யா? இபிகோ செக்ஷன் படி இதுக்கு என்ன தண்டனை தெரியுமா?
ஐயோ நிஜமாக தான் சொல்கிறேன், I'm fine.
இல்லை, நான் நம்ப மாட்டேன். அதே மாதிரி சும்மாவும் விட்டுற மாட்டேன். உன்னை நான் சிஸ்டர் சிஸ்டர்னு வார்த்தைக்கு வார்த்தை கூப்பிட்றதுக்கு காரணமே உன் மேலே எனக்கு இருக்கிற உண்மையான அன்பும் பாசமும் தான். ஆனால் உனக்குள்ள ஒரு சோகம், வருத்தம், துக்கம் இதெல்லாம் உன் முகத்தை பார்த்தாலே இருக்குன்னு தோணுது. இதெல்லாம் நீ என்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு அவசியம் இல்லை. பட் இருந்தாலும் மனசுக்குள்ள இருக்கிற கஷ்டத்தை வெளியில தூக்கி போட்டு எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும். பிரச்சனைகளே இல்லாத மனுஷால் யாரா இருக்காளா சொல்லு? எல்லாருக்கும் அவ ரேஞ்சுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கதான் செய்யும். அதெல்லாம் அவ அதையே நினைச்சிட்டு இருக்கா. அதெல்லாத்தையும் சமாளிச்சுட்டு எத்தனையோ பேர் வாழல. ஃபார் எக்ஸாம்பிள் என்னையும் எடுத்துக்கோ. என் சின்ன வயசுலயே எங்கள் அப்பா அம்மா இறந்து போயிட்டா. நான் அவளை பார்த்தது கூட கிடையாது. இன்ஃபேக்ட் எங்கள் ஆற்றுல அவளோட ஃபோட்டோ கூட கிடையாது. என்னை படிக்க வச்சு வளர்த்து ஆளாக்குனது எல்லாமே எங்கள் தாத்தாவும் பாட்டியும் தான். அப்பா அம்மா இல்லைன்ற குறையே தெரியாமல் தாத்தா பாட்டி வளர்த்தாலும் அப்பா அம்மா இல்லைன்ற குறை எனக்குள்ளே இருக்க தான் செய்யுது. ஆனால் அதையும் நினச்சி நான் சோர்ந்துலாம் போல. என்னையும் நான் சந்தோஷமாக தான் வச்சுக்கிறேன். சோகத்தையே நினச்சிட்டு இருந்தா சோர்ந்து போயிடுவேன்னு அடிக்கடி தாத்தா என்கிட்ட சொல்லுவார். அதான் எனக்கு வேத வாக்கே. ஜாலியாக இருக்கணும், லைஃப் ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கணும். இப்போ ஒரு சின்ன கல் எடுத்துன்னு நம்ம கண்ணு முன்னாடி வச்சு பார்த்தா உலகமே மறைஞ்சிடுதுல்ல. அந்த மாதிரி தான் நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிற பிரச்சனைகளும். புரிஞ்சுக்கோ சிஸ்டர்.
இந்த அழுக, சோகம், கண்ணீர் இதெல்லாம் யாருக்குமே பிடிக்கிறது இல்லை. என்னங்க நான் சொல்றது கரெக்டு தானே? Be happy. மனசுல இருக்க கஷ்டத்தை எல்லாத்தையும் தூக்கி போட்டு எப்பவுமே ஜாலியாக இருக்கணும்.
ஓகே.
அட்வைஸ் பண்ணி போர் அடிச்சிட்டேனா?
இல்ல இல்ல, நான் ரிலாக்ஸ்டா இன்னொரு நாள் உங்களை பார்த்து பேசுறேன்.
ம் ஓகே.
ஒரு நிமிஷம் வாங்க. ஹாய் வாசு.
ஹாய்.
இவர் மிஸ்டர் ஆர்ஜே ராமன்.
ஓ ஹாய்.
ஓ ஹாய்.
இவர் மிஸ்டர் வாசு, என் பாஸோட பையன்.
ஓ ஓகே, அவரோட சன்னா. Very good.
என்ன வாசு இந்த பக்கம் ஊருக்கு போறேளா?
இல்லை, யார் யார் எந்த ஊருக்கு போகிறாங்கன்னு பார்க்க வந்தேன்.
What?
சும்மா தமாஷ் சொன்னேன். என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் பாம்பேக்கு போகிறான். இந்த டிராவல்ஸ் ஓனர் எனக்கு தெரிஞ்சவர். டிக்கெட் புக் பண்ணியிருந்தேன், கலெக்ட் பண்ண வந்திருக்கேன்.
Okay okay, you carry on.
Yeah bye.
Bye.
அப்பா கேட்டதா சொல்லுங்க.
ஷோ.
நமஸ்காரம்.
நமஸ்காரம். வாங்க வாங்க, உள்ள வாங்க வாங்க, உட்காருங்க.
ஆ,
ம்,
உங்க பேரனுக்கு பொருத்தமா ஒரு வரன் வந்திருக்கு.
அப்படியா?
அதான் உங்களை பார்த்துட்டு ஜாதகத்தையும் கொடுத்துட்டு போட்டோவையும் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
ரொம்ப சந்தோஷம். அலமேலோ,
நமஸ்காரம்மா.
நமஸ்காரம்.
ஜானகிக்கு ஏத்த வரன் வந்திருக்கான், தரகர் வந்திருக்கார்.
என்னண்ணா அது திடீர்னு?
நல்ல விஷயம்லாம் திடீர்னு தானே நடக்கும் அலமேலோ.
அம்மா, நீங்க யோசிக்கவே வேண்டாம். உங்களை மாதிரியே பொண்ணோட குடும்பமும் நல்ல வசந்த குடும்பம். பொண்ணை பார்த்தா கேலண்டர்ல பார்க்குற மகாலட்சுமி மாதிரியே இருப்பா.
ஓ
எம்பிஏ படிச்சிருக்கா. பொண்ணோட அப்பா இன்ஜினியரிங் காலேஜில் ப்ரொஃபஸர், அம்மா கவர்மெண்ட் ஸ்கூல்ல டீச்சர். ஒரே பொண்ணு, பேரு ஷியாமளா.
ஓ,
இதோ போட்டோ இருக்கு பாருங்களேன்.
கொடுங்க. இந்த அலமேலோ, நீயும் பார்த்துட்டு சொல்லு.
என்னம்மா பொண்ணு எப்படி இருக்கா?
லட்சணமா இருக்கா.
அப்புறம் என்ன, ஏத்தி வச்ச குத்து விளக்கு வெளிச்ச மாதிரி பளிச்சுன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டேன். இந்தாங்க பொண்ணோட ஜாதகம். பையனோட ஜாதகம் இருந்தா கொடுங்கோ. அதை பொண்ணாத்துல கொடுத்து பொருத்தம் பார்த்து மனசுக்கு பிடிச்சிருந்தா மேற்கொண்டு பேசிடலாம்.
ரொம்ப சந்தோஷம்.
ஆ,
அலமேலு, ஜானகியோட ஜாதகத்தை எடுத்துன்னு போ.
ம், சரிண்ணா, இந்தாங்கோ,
இந்தாங்க.
எனக்கு என்னமோ இது முடிஞ்சிருன்னு என் உள் மனசு சொல்றது. கண்டிப்பா முடிஞ்சிடும்.
ஓ,
அப்ப நான் கிளம்புறேன் சார்.
இந்தாங்க.
நான் வரேன்.
ம். கிருஷ்ணன், ஒரு நிமிஷம்.
ஆ,
பொண்ணை பெத்தவாள்கிட்ட ஜானகியோட அப்பா அம்மாவை பத்தி சொல்லிட்டலா?
அது வந்து
என்ன சொல்லிட்டேளோனா?
ஆ சொல்லிட்டேன் சார். சொல்லாம இருப்பேனா? அது ரொம்ப முக்கியமாச்சே.
ஆமா, நானும் ஜாதக பொருத்தம் பார்த்துடுறேன், பொண்ணாத்துலையும் பார்க்க சொல்லிடுங்கோ.
சரி சரி, அப்ப நான் கிளம்புறேன்.
ஆ சரி.
வரேம்மா.
வாங்கோ. ம்,
என்ன அலமேலு,
நீங்க பாட்டுக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டேள். இதுக்கெல்லாம் ஜானகி ஒத்துக்கணுமே.
அவன் எப்படி ஒத்துப்பான்? நாம தான் அவனை ஒத்துக்க வைக்கணும். எல்லாம் பெருமாள் விட்ட வழி.
என்ன மணி பத்தாகுது, இன்னும் தூக்கம் வரலையா?
ம்.
எனக்கு தெரியும், சாராவும் அக்காவும் வீட்டை விட்டு போனதுலேருந்து வீடு விரிச்சு கிடக்கு. எனக்கே நோவு மாதிரி இருக்கு, உனக்கு இருக்காதா? அக்கா இருந்தால் தினமும் சண்டை போட்டுட்டே இருப்பா. சாரா ஏதாவது துடுக்குத்தனமாக பேசுவா, பொழுது போகும் இல்லையா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைண்ணா.
பின்ன லட்சுமியோட கல்யாணம் தள்ளி போயிட்டே போகுதுன்னு கவலைப்படுறியா? விடு. பாஷ்யத்தோட பையன் இல்லைன்னா என்ன, வேற பையன் கிடைக்காமலா போயிடுவான்? இல்லை அவளுக்கு இனிமேல் தான் மாப்பிள்ளை பிறக்க போறானா?
ஆமாண்ணா.
ஏற்கனவே லக்ஷ்மிக்கு ஆம்படியா பிறந்து வளர்ந்துட்டு இருக்காண்ணா.
தெரியுதோன்னோ அப்புறம் ஏன் நீ அதை பற்றி கவலைப்பட்டு இருக்க?
என்ன, எனக்கு ஒரு சந்தேகம்.
ம், சொல்லு.
லக்ஷ்மியோட ஜாதகத்தை நீங்க தானே கணிச்சேல்? அவ பிறந்த தேதி நேரம் இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமோ?
தேதி நேரம்லாம் எனக்கு எப்படிமா தெரியும்?
பிறந்த தேதி நேரம் இதெல்லாம் தெரியாம எப்படி நான் ஜாதகத்தை கணிச்சேன்?
லட்சுமி நமக்கு கிடைச்ச நாளையும் அன்னைக்குள்ள நட்சத்திரத்தை வச்சா ஜாதகம் கணிச்சேன். அதுக்கு என்ன இப்போ?
அப்போ லக்ஷ்மிக்கு இது சரியான ஜாதகம் இல்லை. இதை வச்சுண்டு பொருத்தம் பார்க்கும்போது அது எப்படி நான் சரியா இருக்கும்?
முழுக்க முழுக்க அது சரியா இருக்காது தான். இருந்தாலும் என் மனசாட்சிப்படி என் கணக்குப்படி அது சரியான ஜாதகம்தான்.
எப்படின்னா?
என் கணக்குப்படி லட்சுமிக்கு ரெண்டு பிறப்பு. அவ தாயார் வயத்தில் ஜனிச்சப்போ ஒரு பிறப்பு, நான் கண்டெடுத்தேன் இல்லையா, அப்போ இன்னொரு பிறப்பு. பிறந்த குழந்தைய அந்த குழந்தையோட அப்பா அம்மா என்னைக்கு தூக்கி எரிஞ்சிட்டாலோ அப்போவே அந்த குழந்தை செத்த மாதிரி தானே அர்த்தம். நான் நம்ம ஆத்துல எப்போ கண்டெடுத்தேனோ அப்போ அது ரெண்டாவது பிறப்பு தானே.
அது எப்படின்னா?
அந்த குழந்தை என் கண்ணில் படாமல் இருந்திருந்தா செத்து தானே போயிருக்கும். ஆனால் பெருமாள் அந்த குழந்தையை சாக விடல. அதை என் கண்ணில் காட்டி அந்த குழந்தைக்கு மறுபிறவி கொடுத்துட்டார். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் லட்சுமியை நான் கண்டெடுத்த நேரம்தான் அவள் பிறந்த மாதம், நட்சத்திரம், தேதி எல்லாம்.
இந்த மாதிரிலாம் செய்யலான்னு சாஸ்திரங்கள் சொல்லியிருக்காண்ணா?
எனக்கு தெரிஞ்சு பட்டவர்த்தனமாக அப்படி எதுவும் சொல்லலை.
சாஸ்திரங்கள்ல சொல்லப்படாததை செய்யறது தப்பு இல்லையாண்ணா?
சாஸ்திரத்தை சொல்லியிருக்கிறதுக்கு விரோதமாக நடந்தாதான் தப்பு, பாவம். சொல்லப்படாத விஷயங்களை நம்ம மனசாட்சிப்படி நியாயப்படி மனிதாபிமான அடிப்படையில் செஞ்சால் அது தப்பே இல்லை.
இருந்தாலும்
போதும்மா. இந்த பாரு, ஒரு அனாதை குழந்தையை எடுத்து வளர்த்து அவன் நல்லபடியாக வளரணுங்கிறதுக்காக என் மனப்பூர்வமாக நான் செய்ய வேண்டிய கடமையெல்லாம் செஞ்சுருக்கேன். அது சாஸ்திரத்துக்கு விரோதமானது இல்லை. பெருமாளுக்கு தெரியும். இதை நினச்சிண்டு நிம்மதியாக தூங்கு. மனசை போட்டு அலட்டிக்காத. சாஸ்திரம் சம்பிரதாயம் இது எல்லாத்தையும் விட குழந்தையோட வாழ்க்கை முக்கியம். நான் அப்படித்தான் நினச்சிட்டு இருக்கேன். நாராயணா நாராயணா.
கோதை,
என்னண்ணா?
ஆஃபீஸ்லேருந்து எப்போ வந்த?
நான் வந்து ஹாஃப் அன் அவர் ஆச்சு.
என்னது வந்ததே தெரில. முன்னால நீ ஆற்றுல இருக்கும்போது கலகலப்புக்கு பஞ்சமே இருக்காது. ஒருத்தருக்கு ஒருத்தர் பயங்கர ஜாலியாக கிண்டல் பண்ணிட்டு இருப்ப. ஆனால் இப்போ நீ இருக்கிற இடமே தெரிய மாட்டேங்குது. ரொம்ப அமைதியாயிட்ட.
ஆமாண்ணா, அமைதியாக தான் ஆயிட்டேன். உலகத்துல இருக்கிற எல்லா விஷயங்களும் மாறும்போது இந்த கோதையும் கொஞ்சம் மாறிதானே ஆகணும்.
கோதை, உன் லவ் மேட்ரு நினச்சி நீ ரொம்ப மனசு குழம்பின்னு இருக்கேன்னு நினைக்கிறேன். உனக்கு அனாவசியமாக பயமோ குழப்பமோ தேவையில்லை. உனக்கு துணையாக நான் இருக்கேன். உன் காதல் சத்தியமாக இருந்ததுன்னா அது கண்டிப்பாக ஜெயிக்கும். அதுக்கு பெரியவா சம்மதம் கிடைக்கும். கோதை, நீ உப்பிலியப்பன் கோயில் போயிட்டு அத்திமேரை பார்க்க போகிறது அம்மா சொன்னாங்களே.
ஆமாண்ணா.
நீ இப்போ அங்கே போகிறதுல அம்மாவுக்கு இஷ்டம் இல்லை. அத்திமேரை நினச்சி அவங்க ரொம்ப பயப்படுறாங்க.
நோக்கம் இஷ்டம் இல்லையாண்ணா?
போயிட்டு வாம்மா, ஒரு ரெண்டு நாள் ஊருக்கு போயிட்டு வந்தால் உனக்கும் மனசு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். எனக்கும் அதான் தோன்றுறது.
தேங்க்ஸ்ண்ணா, நீயாவது என் மனசை புரிஞ்சுட்டே.
ஜாக்கிரதையாக போயிட்டு வாம்மா. அத்திமேருக்கு நீ யாரும் தெரிஞ்சிடக்கூடாது, கவனமாக இருக்கணும்.
சரிண்ணா.
சரி, என்னைக்கு போகிற? டிக்கெட்லாம் ரிசர்வ் பண்ணிட்டியா?
ஆ, நான் ரிசர்வ் பண்ணிட்டேன்.
ஓகே, எதை பற்றியும் கவலைப்படாமல் சந்தோஷமாக போயிட்டு வா, சரியா?
சரி
ம்.
அண்ணா, நான் மனசுக்கு ஆறுதலை தேடி அத்திம்பேரை பார்க்க போகல, சில கேள்விகளுக்கு பதில தேடி போறேன்.
அடாடா, ஆ, என்ன அழகாக எழுதியிருக்கா பாரு. இசையும் இசைப்பட வாழ்தலும் அப்படின்னு. இந்த இசைங்கிறதுக்கு ஒரு தனி சக்தி இருக்கு. எப்படின்னு கேட்டேன்னு வச்சுக்கோ, யாராவது பாடும்போது நாம தலையை தலையை ஆட்டுறோம், அவ ஆட்டுன்னு சொன்னாளா?
இல்லண்ணா.
அந்த இசைங்கிறது மற்றவளை இசைக்க வைக்கிறது.
ம்,
அந்த பாட்டு பாடுறது, பரதநாட்டியம் ஆடுறது, ஒரு வாத்தியத்தை வாசிக்கிறது, இது எல்லாத்துக்குமே பூர்வ ஜென்மத்தில் குடுப்பனை பண்ணியிருக்கணும். அப்படி இருந்தால் தான் முடியும்.
சரியா சொன்னேன்.
இது எல்லாத்தையும் அழகாக எழுதியிருக்கா இதில். லக்ஷ்மி எங்க?
பாட்டு கிளாஸ்க்கு போயிருக்கானா. இன்னைக்கு என்னமோ மனசே சரியில்லை.
ஏன்?
மழையும் காத்தும் அடிச்சுட்டு இருக்கு. போக வேண்டான்னு சொன்னேன், கேக்குறாளா அவ?
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நீ பாட்டு எதையாவது கற்பனை பண்ணிக்காத. ஆயகலைகள் அறுபத்து நான்கினையும் ஏய உடவிற்கு என் நம்மை தூய உருப்பலிங்கு.
தேசிகா,
ஆ
தேசிகா, அது வந்து
ஆ என்னடா என்ன திணற சொல்லு.
தேசிகா, நான் சொல்ற விஷயத்தை கேட்டு பதட்டப்படவோ பயப்படவோ கூடாது. நிதானமா கேட்கணும். என்ன
ம் பதட்டப்படக்கூடாது, நிதானமாக இருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்கிறத பார்த்தா ஏதோ பிரச்சனையோட வந்திருக்கிற மாதிரி இருக்கே.
பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் இல்லை.
ஆ
நம்ம லக்ஷ்மிக்கு
லட்சுமிக்கு லட்சுமிக்கு என்னாச்சு?
இரு இரு, பதட்டப்படாத.
ஆ ஒண்ணும் இல்லம்மா. நம்ம லக்ஷ்மி சைக்கிள்ல வரும்பொழுது காத்துல மரக்களை முறிஞ்சி சைக்கிள் மே
அச்சோ, மரக்கல விழுந்துடுத்தா?
இரு,
ஒண்ணும் இல்லம்மா, அதுல தட்டு தடுமாறி கீழே விழுந்திருக்கா.
அச்சோ,
தலையிலையும் கையிலையும் கொஞ்சம் அடிபட்டு இருக்கு.
என்னது தலையில அடிபட்டுட்டா? என்ன சொல்றேன்?
ஆ பயப்படுற அளவுக்கு ஒண்ணும் இல்லம்மா.
இந்த இந்த விஜயா,
அவளை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கேன்.
ஆஸ்பத்திரிலையா? ஏ என்னடா,
டேய் தேசிகா, அவங்கள பயப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீ பயப்படுறியடா.
நான் நிதானமாக தான் இருக்கேன், பதட்டப்படல. என்னடா ஆச்சு சொல்லு.
டாக்டர் வந்தா டாக்டர் வந்து பார்த்தாரு, ஊசி போட்டாரு.
ஆஸ்பத்திரியில்? ஆ ஆ
நம்ம குமரனை ஹாஸ்பிட்டல்ல விட்டு வந்திருக்கேன்.
குமர் அங்கே தான் இருக்கானா?
குமரன் அங்கதான் இருக்கான். நான் உங்களை கூட்டு போறேன்னு தான்
ஆஸ்பத்திரியில் இருக்கானா?
பெருமாளே, அவளுக்கு
வந்தேன்.
நீ இங்கே இரு, நான் ஆஸ்பத்திரி போயிட்டு
ஒண்ணாகப்படாது.
வா.
வந்துடுறேன்.
இருங்கடா, என்னை கூட்டிட்டு போங்க.
நீ எதுக்கு ஆஸ்பத்திரிக்கு?
ஒண்ணும் இல்லம்மா.
நான் போயிட்டு.
நான் இங்க தனியா இருந்து என்ன பண்ண போறேன்?
டேய் வரட்டுண்டா.
என்னைய கூட்டிட்டு போங்க.
சரி வா, நீ வா. பேசிட்டு இருக்கா இல்லையோ, கண்ணை முழிச்சு பார்க்கறடா.
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலைநிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடர்க்கொடியே, சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.